இனியவர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை திருக்கோயிலூர் சாலையிலே அமைந்திருக்கக்கூடிய தென்பெண்ணை நதிக்கரையின் அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய கிராமம் விளந்தை. இந்த விளந்தை கிராமத்திலே சற்றொப்ப ஓராயிரத்து நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருகத் திருமேனி ஒன்றும் இங்கே இடதுகை பக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிற அம்மனாக அது கஜலட்சுமி போன்று இரு பக்கங்களிலும் யானை போன்ற தோற்றத்தோடு அமர்ந்திருக்கிற இந்த அம்மனுடைய திருவுருவமும் சற்றொப்ப ஆயிரம் ஆண்டுகள் பழமையோடு இந்த ஊரினுடைய குடியிருப்புகளுக்கு அருகாமையில் சமீப காலத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், அது பின்னாளில் செயல்படாமல் போன அந்த கட்டிடத்தினுடைய பின் புறத்திலே தற்போது வயல்வெளிகளுக்கு அருகாமையில் குடியிருப்புகளுக்கு அருகாமையில் இருந்து கொண்டிருப்பதை மிகச்சிலர் எப்பொழுதாவது வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள், பார்த்திருக்கிறோம். என்றாலும் தொடர்ந்து கீழே தரையிலே இருந்து பராமரிப்பின்றி பாதுகாப்பின்றி இருந்த இந்த தலை இழக்கப்பட்ட அருக திருமேனி சற்றொப்ப ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்வரை அது தலையோடு இருந்ததாகவும் அதற்கு பின்னால் தான் அது தலையிழக்கப்பட்டதாகவுமான தகவல்கள் ஒரு பக்கம் இருக்க, தொடர்ந்து இந்த இடங்களை பராமரிக்க வேண்டும், இந்த அருகரை மேலேற்ற வேண்டும் சிறிய அளவிலான ஒரு செலவிலேயே என்கிற முனைப்பினை முன்னெடுத்து அன்பு சகோதரர் தீபநாதனுடைய துணையாலே இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து அவ்வப்பொழுது வருகை தந்து கடந்த வாரத்திற்கு பின்னால் எந்த வாரத்திலே இரண்டு நாட்களிலே மூன்று சிற்பங்கள் இது போன்று அருகாமையிலே இருக்கக்கூடிய எடையூர் மற்றும் இந்த விளந்தை ஆகிய இரண்டு இடங்களிலும் சிறப்போடு இங்கே மேலேற்றப்பட்டிருக்கின்றன நம்முடைய தமிழ் சமணத்தினுடைய தொன்ம சிற்பங்கள். வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது திருக்கோயிலூர் நகரத்திலிருந்து மிக அருகாமையிலே மணலூர்பேட்டையிலிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கக்கூடிய இந்த விளந்தை கிராமத்திற்கு நீங்களும் ஒரு முறை வருகை தந்து இந்த தமிழ் சமணத்தினுடைய தடயத்தை, எச்சங்களை நாம் பாதுகாப்பதற்கான பராமரிப்பதற்கான முனைப்புகளை முன்னெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் இந்த பகுதியிலே பல சீர்திருத்தப்பட வேண்டிய இந்த இடங்களிலே இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவது, இதற்கு சுற்றி ஒரு ஃபென்சிங் அமைப்பது உள்ளிட்ட பணிகளை நாம் இப்பொழுது முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அடுத்தடுத்த முறைகளிலே எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் வாருங்கள் விளந்தை நோக்கி என்று உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.